உள்ள வா மாரி, இப்பதான் வேலையெல்லாம் முடிஞ்சது. மார்கழி வேற ஆரம்பிச்சிருச்சா, வாசல்ல கோலம் போட்டு விளக்கு வச்சாதான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்கும். ஏன் உன் பொண்ணு தான் பெரிய பொண்ணா இருக்காளே, அவளுக்கு கோலம் போட தெரியாதா? அவளை கொஞ்சம் சீக்கிரமா எழுப்பி விட்டு கோலம் போட சொல்ல வேண்டியது தானே? இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் எங்க சொல் பேச்சு கேக்குறாங்க? இப்பெல்லாம் எல்லாரும் பிளாட் வீட்டில தான் இருக்கோம். எங்க இருந்து சாணம் தொளிச்சு கோலம் போடுறது? முன்னெல்லாம் மார்கழி மாசம் ஆரம்பிச்சிட்டாலே எல்லா கோயிலையும் காலையில 5 மணிக்கெல்லாம் சாமி பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு கோயிலையும் திருமண திசையெல்லாம் சாமி பாட்டு தான். அந்த சத்தம் கேட்டே எல்லார் வீட்லயும் முழிச்சுக்குவாங்க. அவ்வளவு சந்தோஷமா எல்லாரும் வாசல்ல பாத்தீங்கன்னா கோலப்போட்டி. அப்படி தினமும் பொங்கலுக்கு மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது, தினமும் கோலப்போட்டி மாதிரி தான் இருக்கும். யார் வீட்டு வாசல்ல பார்த்தாலும் அவ்வளோ அழகா இருக்கும் கோலங்கள்லாம். நல்லா கலர்லாம் போட்டு சூப்பரா இருக்கும். மார்கழி மாசம் வந்தாலே வைகுண்ட ஏகாதசியும் திருவாதிரையும் தான் எனக்கு ஞாபகம் வரும். திருவாதிரை களியெல்லாம் என்ன ஒரு டேஸ்டா இருக்கும். நம்மளாவது இப்ப வரைக்கும் அந்த பழைய நடைமுறை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே வந்தாதான் இன்னும் கொஞ்சம் வருஷம் போனாலும் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து கொஞ்சமாவது மாறுவாங்க. இல்லைன்னா மொத்தமாவில மறைஞ்சு போயிடும். உனக்கும் சேர்த்துதான் பிள்ளை சொல்றேன். நம்ம புதுசா எதையும் ஒண்ணும் கத்துக்க வேண்டாம். என்னென்னமோ பண்றாங்க. இப்ப எல்லாம் கல்யாணத்துக்கு கேக்கு வெட்டுறாங்க பாத்துக்கோயேன். அப்படிலாம் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம முன்னாடி எப்படி இருந்தோமோ அந்த நடைமுறையை நம்ம அதை மட்டும் பின்பற்றினாலே போதும்ல, அடுத்த தலைமுறை கொஞ்சமாவது நல்லா இருக்கும். சரி வாப்ல, நேராச்சு, நம்ம வெளியில போகணும்ல, கிளம்பலாம். நம்ம போய்கிட்டே பேசிக்கலாம்.